நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே பட்டப்பகலில் வீட்டில் தனியாக வசித்த 77 வயது மூதாட்டியை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு அவரது வீட்டை JCB எந்திரத்தை பயன்படுத்தி இடித்து தள்ளியவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நடுத்தேரி பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி கனகம் தற்போது வசிக்க வீடின்றி கண்ணீர் மல்க நடுத்தெருவில் பரிதவித்து வருகிறார். அவரது கணவர் ராஜாமணி 60 ஆண்டுகளுக்கு முன் உயில் எழுதி கொடுத்த 20 சென்ட் நிலத்தில் தாம் குடியிருந்து வந்ததாக மூதாட்டி கூறியுள்ளார்.
நாங்கள் இந்த இடம் வாங்கி 70 வருஷம் ஆகுது. எனக்கு மாமா வாங்கினது. மாமா என் மாப்பிள்ளைக்கு எழுதி கொடுத்து, என் வீட்டுக்கார என் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்து, எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இதில் வச்சு கல்யாணம் எடுத்துகிட்டு எங்கள் இடையில ஒருத்தன் பெரிய கட்சிக்காரன், அவன் மனோஜ் கமல் அவனுக்கு பேர். அவன் திடீர்னு எங்களை JCB எல்லாம் கொண்டு வந்து என்னை வெளியில் ஆக்கி வீடெல்லாம் இடித்து வாரி என்னை சாதனம் எல்லாம் வாரி கட்டிக்கிட்டு போனான்.
அந்த நிலம் தனக்கு உரியது என ஜோசப் கமலம் என்பவர் நீதிமன்றத்தை நாடிய நிலையில் ஜோசப் கமலத்தின் மகன் மனோஜ் கே கமலம் என்பவர் பட்டப்பகலில் அடியாட்களுடன் வந்து வீட்டை இடித்து தரைமட்டமாக்கி இருப்பது காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.